இப்ப எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறதா இங்க வர போறாரு. அதாவது சினிமாவோட டெடிகேஷன், டிசிப்ளின், லெகசி அப்படின்னாலே இந்த ஒரு பேர் தான் நம்ம மைண்டுக்கு எப்பவுமே வரும். ஆன் ஸ்கிரீன் மாசும் ஆஃப் ஸ்கிரீன் ஹியூமனிட்டி ஹியூமனிட்டியும் பர்ஃபெக்டா பேலன்ஸ் பண்ற ஒரு லீடர் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதாவது காட் ஆஃப் மாசஸ் நான் சும்மா வாங்க. ஏன்னா அவருடைய டைலாக் டெலிவரியா இருக்கட்டும், பெர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், டான்ஸ் மூவ்ஸா இருக்கட்டும், ஸ்கிரீன் பிரசன்ஸா இருக்கட்டும், எல்லாமே வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளவு வருஷம் ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் அவரோட சிம்மாசனத்துல அவர் தான் ராஜாவா உட்கார்ந்துட்டு இருக்காரு. எத்தனை பேர் எதிர்க்க வந்தாலும் மாறினாலும் இவர் மாறவே மாட்டாரு. இந்தியன் சினிமால மாஸ் அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தை வந்து வெறும் சவுண்ட் இல்ல, it's a heart beat அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த ஹார்ட் பீட்டுக்கு ஒரு பேர் இருக்கு. Yes, please join me in welcoming the unstoppable, unshakeable icon who inspires generations, Padma Shri Nandamuri Balakrishna Garu. Padma Bhushan. <laughs> Okay, welcome, sir.
ம் வா, எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. நீங்களும் நாங்களும் கூட அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த சொந்த வீடுக்கு வந்த மாதிரி இருக்கு. எதுக்குன்னா பிறந்த நேரத்தை இங்கே தான், சென்னை தான், சென்னை தானே நான் பிறந்தது. அதுக்கு முன்னாடி சிவநாயகன் எல்லாமே ம் எறும்பு கூட கிடைக்காது. ம் ஸோ இந்த தாண்டவம், அகண்ட தாண்டவம் படம் இந்த ப்ரீ ரிலீஸ் இங்கே வந்திருக்கு. ரொம்ப பார்த்துருக்கேன் எல்லாருக்குமே. அப்பா அம்மா வைஜி மகேந்திர சாருக்கு, அப்பா விஜய் அம்மாக்கு, எல்லாருக்கும். சரி, நம்ம இப்போ டைரக்டர் போய் பாட்டி செய்யணும். அப்பா அப்புறமா எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் கோட்டி இங்கே வந்து நீங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆனால் இந்த உயிர் இந்த உயிருக்கு மேல தமிழ் நண்பர்களே, அப்புறமா சினிமா ரசிகர்களே, எல்லாருக்குமே நான் வணக்கம். எல்லாருக்குமே வணக்கம். மதராஸ் வந்து இந்த ஜென்மபூமி, தெலங்கானா வந்து என்ன கர்மபூமி, அப்ப ஆந்திரா வந்து என்ன ஆத்மபூமி. ஸோ நான் பிறந்து கலந்தது இங்கே தான். எங்கள் அப்பா என்டிஆர் அவர்களுடைய சினிமா வா வாழ்க்கை எல்லாம் இங்கே தான் நடந்தது, வளர்ந்தது. ஏறி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மக்கள் திலகம் எம்ஜிஆர், அப்படியே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட எங்க அப்பாவுடன் நேசம், பாசம், நட்பு மறக்க முடியாது.
அவர் தெலுங்கு நாட்டின் எளவு அவர் தெலுங்கு நாட்டின் எளவு நேசிருப்பார்களோ தமிழ்நாட்டின் அவ்வளவு நேசிருப்பார்கள். அதனால் தான் தெலுங்கு கங்கா மூலமா இந்த மத்ராஸ் நகரத்துக்கு தண்ணீர் வரதுக்கு மூல காரணமாகி அப்பா என்டிஆர் இந்த தமிழ்நாட்டுக்கு தன்னுடைய அன்போ பாசம் காட்டினார். ஸோ எங்கள் அப்பா எனக்கு குரு தெய்வம் எல்லாமே. இப்போ இந்த படம் அகண்ட தாண்டவம் முதல் பார்ட் பண்ணப்போ அதப்போ கோவிட் சமயத்தில் அது படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் அப்போ எல்லாருக்கும் அந்த பயந்தான், வெளியே ஆள் வருமா படம் பார்க்கறதுக்கு இல்லாம அந்த மாதிரி இருந்தப்போ சரி என்ன பண்ணலாம் அது நாங்களும் டைரக்டரு ப்ரொடியூசர் எல்லாம் கருத்து உட்காரு எல்லாம் யோசனை டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணலாம். அவருக்கு வேணும் இந்த மாதிரி படம் வேணும், ஒரு மெடிக்கேஷன் வேணும் அவருக்கு. வெளியே வந்த படம் இந்த மாதிரி படம். அது ஃபர்ஸ்ட் பார்ட் பற்றி பேசுகிறேன். Two thousand twenty one release ஆயிடுச்சு அந்த படம். அப்போது படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த ஃபர்ஸ்ட் இந்தியன் ஃபிலிம் அப்போ கோவிட் டைமில் ரிலீஸ் ஆயிடுச்சு படம். பெரிய சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு, ஃபர்ஸ்ட் சூப்பர் ஹிட். அப்புறமா மிச்சம் படம் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் தைரியம் வந்தாச்சு. ஆள நந்தா இருந்த படம் எல்லாரும் வந்து பார்க்குறாரு அன்னது ஒரு தைரியம் வந்துட்டு எல்லாருமே ரிலீஸ் பண்ணிட்டார் அவர் அவர் படம். அப்புறமா நம்ம காம்பினேஷன் பற்றி சொல்லணும். அப்போ நாங்களும் போய்பாட்டி சீனு காம்பினேஷனு இது நாலாவது படம். ஃபர்ஸ்ட் வந்து Simha, second Legend, third Akhanda part one, இப்போ இது அகண்டா பார்ட் டூ. எல்லாருமே சூப்பர் ஹிட்ஸ். நம்ம கதை பேசிட்டப்போ ஜாஸ்தி டிஸ்கஸ் பண்ண மாட்டேன். அவருக்கு நமக்கு ஒரே ஒரு இது இருக்கு, wave wave length. So just one டேல எல்லாம் முடிஞ்சும் கதை ஓகே ஆகும். அப்புறமா நெக்ஸ்ட் லுக் டெஸ்ட், அது அப்புறமா ஷூட்டிங்கு. இந்த படம் வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டேஸில் முடிஞ்சிச்சு இந்த படம். எத்தனை லொக்கேஷனுக்கு போயாச்சு, ஜார்ஜியா, அப்புறம் இந்த மத்திய பிரதேஷ் அங்கே ஷூட் பண்ணாச்சு. திருப்பி ஆந்திரா இன்டீரியர் ஃபாரஸ்டில் ஷூட் பண்ணாச்சு. ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டேஸில் இந்த படம் முடிஞ்சிச்சு. ஸோ ஏதோ தெய்வ சக்தி இல்லாமல் இதெல்லாம் நடிக்காது.
அப்படியே இந்த படம் வந்து அகண்ட தாண்டவம் இது ஒரு சீக்வல் இல்லை. டைரக்டர் சைட் சொன்ன மாதிரி இது ஒரு சீக்வல் இல்லை, இது ஒரு நம்ம இந்து சனாதன தர்மத்தை இந்த படம் நம்ம கலாச்சாரத்தை இந்த உலகத்தில் அறிவிக்கப்படும் ஒரு யாகம் இந்த அகண்ட தாண்டவம். நம்ம சக்தியை தூண்டும் ஒரு தாண்டவம். ஸோ இந்த ப படம் வெற்றி இந்த டீமுக்கு மட்டுமே இல்லை, நம்ம ஜாதி நம்ம தர்மத்துக்கும் வெற்றி. எல்லாரும் பார்க்கணும் இந்த படம். முக்கியமாக இந்த படம்ல சனாதன தர்மம் அண்ணா என்ன என்ன அது பெரிய ஆளுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆனால் ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸுக்கு தெரியணும். படம் ஃபிலிம், அந்த media is such a strong media that நம்ம சொல்றதுக்கு அவர் டைஜஸ்ட் பண்ணதுக்கு தெரிய தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் சினிமா. அதுக்கு நான் ரொம்ப பிஸியாக இருக்க ஆள். அவர் டெய்லி எவ்ரிடே கன்சியூமர் ப்ராடக்ட் மாதிரி எல்லா டைமிங் டைமிங்கில் அவரை வேலை பண்ணிட்டு அது ஒரு ரொட்டீன் லைஃப்ல இருந்து அவர் இந்த மாதிரி படம் பார்த்தா அவருக்கு ஒரு மனசு நிம்மதியாகும். அப்படியே நம்ம சனாதன ஹைந்தவ தர்மம் பற்றி ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு தெரியும் இந்த படம் பார்த்தா. சனாதன தர்மம் என்ன என்ன சனாதன தர்மம் இந்த படம்ல சனாதன தர்மம் ஒரு சக்தி, அப்படியே சனாதன தர்மம் யோட பராக்கிரமம் அது காமிச்சாச்சு இந்த படம்ல. சனாதன தர்மம் ஒரு சக்தி, அவர பராக்கிரமம். நான் சனாதன தர்மம் என்ன என்ன சத்தியம்காக போராடணும், அப்படியே தர்மம் நம்ம அத தாரில் நம்ம போகணும். அப்படியே அச அநியாயம் முந்து நம்ம எப்போவுமே அது நம்ம அது அதுக்கு ரிட்டார்ட் ஆகணும், அதுக்கு பதில் சொல்லணும். இதுதான் நம்ம சனாதன ஹைந்தவ தர்மம். இது சனா ஹைந்தவ சனாதன தர்மம் எந்த மாதிரி இந்த படம்ல இந்த கேரக்டர் த்ரூவா எப்படி அது காமிச்சாச்சோ நீங்கள பார்க்கணும் நாளைக்கு. அப்படியே இது ஒரு என்சைக்ளோபீடியா இந்த படம், எல்லாரும் பார்க்கணும். நான் ரொம்ப படம் பண்ணாச்சு. அது அப்பா தான் எனக்கு தெய்வம். ஏன்னா அப்பா இல்லை, அவர் எனக்கு குரு தெய்வம் எல்லாமே அவர் தான். ஸோ அவரை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் படம் பண்ணிட்டாரு. மைத்தலாஜிக்கல்ஸு, ஃபோக்லர்ஸு, அப்படியே சோஷியல்ஸு, அப்படியே சோஷியோ ஃபேண்டசிஸு எல்லாமே பண்ண பண்ணிட்டார் அவர். ஸோ இது ரொம்ப நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அந்த மாதிரி ப- படம் எல்லாம் பண்ணிட்டு இப்போ ஃபிஃப்டி இயர்ஸ் ஆயிடுச்சு நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து. அண்டே ஃபிஃப்டி இயர்ஸ் உலகத்தில் யாருமே இல்லை. அது நான் நம்ம பற்றி நான் சொல்ல இல்லை. ஆனால் அந்த கடவுள், அந்த அஹ், அப்பா அம்மாவோட ஆசீர்வச்சனம், ஆசீர்வாதம், நான் ஃபிஃப்டி இயர்ஸாக ஹீரோவே நான் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இன்னும் இப்போ இந்த மாதிரி நல்ல நல்ல படம் அஹ், ப- பண்ணணும், அஹ், படம் பண்ணணும். பண்ணிட்டு நல்லா ஏன்னா எல்லா படமும் நல்லா சந்தேஷம் ஏதோ இருக்கணும். இப்போ நாலு ஹிட்டு கண்டினியூஸா. ஃபர்ஸ்ட் அகண்டா, அதுக்கப்புறமா வீரசிம்மா ரெட்டி, அதுக்கப்புறமா நேலகொண்ட பகவந்த் கேசரி, அப்புறமா டாக்கு மகாராஜ், இப்போ திரும்பி வந்தது வரப்போது அகண்ட தாண்டவம். இது கண்டிப்பா எதுக்குன்னா இந்த மாதிரி படம்காக வெயிட் பண்றார். எல்லா ரொட்டீன் படம் இல்லாம வர நல்ல எஜுகேஷன், எஜுகேட்டிவ் படம் இந்த மாதிரி வந்தா நம்ம ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு நல்லா இருக்கும். அவரு சொல்லுறதுக்கு பதில் படம் பார்த்தா அவருக்கு சீக்கிரமா அஹ், அந்த மைண்டில் ஏறிடும். அஹ், அந்த நீதி என்ன சந்தேசம் நம்ம சொல்ல நினைச்சியோம். ஸோ கண்டிப்பாக எல்லாம் என்ன டீம் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு பண்ணிட்டார் அஹ், இந்த படம். அஹ், எல்லாருக்குமே நான் thanks சொல்கிறேன். அப்புறமா இந்த படம் டிசம்பர் ஃபிஃப்த்துக்கு ரிலீஸ் ஆக போகுது. எல்லாருமே பார்க்கணும், பாருங்க. ச- இங்க நீங்கள் ட்ரைலர், ட்ரெய்லர், கிளிம்சஸ் பார்த்தாச்சு. படம் நாளைக்கு நீங்களும் தான் பிரச்சார கருத்து எல்லாருமே யாரு இப்போ இது பார்த்தாச்சோ, யாரு இங்க பிரஸ்டால எல்லாருமே இங்க வந்துட்டாருது. எல்லாருமே நீங்கள் இந்த படம் பத்தி அஹ், இந்த நான் நாங்களெல்லாம் என்ன சொல்லியாச்சோ அஹ், இந்த டைஸ் மேல அவரெல்லாம் அதெல்லாமே அஹ், அவருக்கு உம், நல்லா அவருக்கு ஏறி மாதிரி அஹ், நீங்கள் இந்த படம்காக நீங்களும் உங்களோட டியூட்டி நீங்களை கண்டிப்பாக பண்ணணும்னு ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு நான் sir.
Thank you sir, thank you so much. அவ்வளவு அழகா பேசியிருக்கீங்க. கண்டிப்பா எல்லாரும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபேமிலியோட போய் படத்தை தியேட்டர்ல பார்ப்போம். டிசம்பர் ஃபிஃப்த்ல இருந்து ஆல் லாங்குவேஜஸ்ல வருது. சோ கண்டிப்பா நம்மளோட சப்போர்ட் அண்ட் லவ் அவங்களுக்கு கொடுக்கணும்.